2006ஆம் ஆண்டு 25% மாசு அடைந்திருந்த கடல் தற்போது 65% மாசடைந்துள்ளதால் கடல் உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மாசுக்கு மனிதர்கள் கடலில் சேர்க்கும் குப்பைகளே காரணமாக அமைகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்ப்போம்.
2050ஆம் ஆண்டில் 99% கடல் பறவைகளின் வயிற்றில் பிளாஸ்டிக் இருக்கும் என்கின்றன ஆய்வு முடிவுகள். லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழும் இடமாக கடல் உள்ள போதிலும் மனிதர்கள் உருவாக்கும் கழிவுகளால் அதன் இயற்கை தன்மை அழிந்து கொண்டே வருவதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆண்டுதோறும் செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையிலான நாட்கள் உலக கடற்பகுதிகளை சுத்தம் செய்யும் இடங்களாக கருதப்பட்டு பல்வேறு குழுக்களால் சுத்தம் செய்யப்படுகின்றன. எனினும் கடற்கரைகளுக்கு வந்து சேரும் குப்பைகளில் பாதிக்கும் மேல் நகரத்தில் போடப்பட்டவைகளாகவே இருக்கின்றன. அதிகப்படியான ஆற்று நீரை கடலில் சேர்க்க வேண்டிய கால்வாய்கள் நச்சுக்களையும் பிளாஸ்டிக் பொருட்களை மட்டுமே கொண்டு சென்று கொண்டிருக்கின்றன. சாலையில் நாம் போடும் ஒவ்வொரு பிளாஸ்டிக் பையும் கடலில் உள்ள உயிரினங்களை அழிக்கும் ஆயுதங்கள் என்பதை மக்கள் நினைவில் வைக்க வேண்டும் என்கிறார் கடல்சார் ஆராய்ச்சியாளரான ஒரிசா பாலு.
வருடம் ஒரு நாள் நம்ம செய்கிறப்ப அந்த பகுதி மக்களுக்கு சொல்லித்தரணும். நாங்கள் எங்கள் வேலையெல்லாம் விட்டு இங்கே வந்து இது செய்கிறோம், நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. அப்போ இந்த கோஸ்டல் க்ளீன் வரப்போ ஒரே நாளில் எல்லா அமைப்பும் சேர்ந்து செய்யாமல் வருடத்தை 12 மாதத்துலேயும் 12 நாளாக பிரித்தோன்னா மாதம் ஒரு தடவை நம்ம வந்து சுத்தம் பண்ணுறோன்னு இருக்கும். ஏன்னா இதுக்குன்னு பணியாளர் இருக்காங்க. சென்னை மாநகராட்சியில் இதுக்கு கோஸ்டல் கிளினிக்குன்னே ஒரு நிகழ்ச்சி இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கூட சேர்ந்து அவங்களுக்கு என்ன செய்யணுன்றது நம்ம சொல்லி கொடுத்தோன்னா இது நிகழ்வாக, இது வந்து ஒரு அலங்கார நிகழ்வாக வருடம் முழுக்க ஒவ்வொரு நாள் ஒரு நிகழ்வாக கொண்டாடாமல் நம்ம கடற்கரை நம்ம தூய்மையாக வச்சுருக்க வேண்டியது நம்ம பொறுப்புன்னு இருந்தால் மிக ஒரு தெளிவான ஒரு நோக்கில் நம்ம போகலாம்.
இது ஒரு புறம் இருக்க, நாமாகவே கடலில் கொண்டு சென்று சேர்க்கும் குப்பைகளின் அளவும் மலைக்க வைக்கும் அளவு இருக்கின்றது. கடந்த ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி உலக அளவில் 7,91,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கடற்கரையை சுத்தம் செய்தனர். 40,000 கிலோமீட்டர்களுக்கும் மேல் அவர்கள் சுத்தம் செய்ததில் 8 லட்சம் கிலோவிற்கும் அதிகமான குப்பைகள் அப்புறப்படுத்தப்பட்டன. இந்தியாவை பொறுத்தவரையில் 10,000த்திற்கும் அதிகமான இந்தியர்கள் இணைந்து 402 கிலோமீட்டர் தூரத்தை சுத்தம் செய்து 42,000 கிலோ குப்பைகளை அப்புறப்படுத்தினர். கடந்த ஆண்டு அதிக அளவாக 2 லட்சத்திற்கும் அதிகமான அமெரிக்கர்கள் இணைந்து 4,899,000 கிலோ குப்பைகளை சுத்தப்படுத்தினர். 2015ஆம் ஆண்டு சுத்தம் செய்யப்பட்ட குப்பைகளின் எடை 437 திமிங்கலங்களின் எடைக்கு நிகரானது.
இவ்வாறு கண்டறியப்படும் பொருட்களில் பிளாஸ்டிக் பாட்டில்கள், தெர்மோகோல், கண்ணாடி பாட்டில்களே அதிகமாக உள்ளன. வீட்டிலும் நிறுவனங்களில் இத்தகைய குப்பைகளை தரம் பிரித்து துப்புரவு பணியாளர்களிடம் கொடுப்பது கடலில் இவை சேர்வதை 90% தடுக்கும் என்கிறார் தூய்மை பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் பீட்டர் கேட். வீடுகளில் இருந்து வரும் குப்பைகள் தரம் பிரிக்கப்படுவதன் மூலம் மறுசுழற்சிக்கான வாய்ப்பு அதிகரிப்பதை அவர் குறிப்பிடுகிறார்.
We generate a lot of garbage and we need to start reducing that in several ways. One important way is to avoid the use of single-use plastics like plastic bottle, plastic cups, straws, polythene covers. Those can easily be replaced by permanent solutions. Second thing is that all of us need to take responsibility of our garbage. In which way? By starting with source segregation at home. So we need to start segregating our dry garbage, plastic, metals, glasses from our wet kitchen waste. Kitchen waste can easily be composted.
2015ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற கடற்கரை தூய்மை வார பணியில் மட்டும் 38 டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளன. இந்த ஆண்டும் குப்பைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள், மக்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டுமே கடல் உயிரினங்கள் குப்பைகளை உணவாக கொள்வதை தடுக்க முடியும் என்கின்றனர். Kiruthika Kannan, News 7 Tamil, Chennai.